ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலையில் எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சுங்க. பையனுக்கு சாப்பாடு கட்டி கொடுத்தாச்சு, குளிச்சுட்டு வந்தாச்சு. வாஷிங் மிஷினில் போட்டிருந்த துணி சூப்பராக ஓடிட்டாங்க. மணி பதினோரு மணி ஆகுது. மா மாடியில் வந்து வெயில் இல்லாமல் மழை இல்லாமல் சூப்பராக இருக்குது கிளைமேட்டு. இந்த லீவு நாளையில் பசக்கட்டை கொடுத்து வீட்டில் வேலை செய்கிறாங்களா, அப்போ வந்து மாடியில் துணியை காயப்படுற வேலை, இந்த வீடு சுத்தம் பண்ணுற வேலை அவங்க தலையில் கட்டி விட்டுறணும். பாப்பா கிட்ட வேலை வாங்கக்கூடாதுல்ல, பாவம் தானே. அதனால நம்ம அவங்ககிட்ட பசங்கிட்ட கொடுத்தா பசங்களே கொண்டு வந்து மாடியில் துணியை காயப்பட்டாங்க. நம்மளுக்கு ஒரு வீடியோ வச்சு அப்படியே வீடியோ எடுத்து கீழே வந்தாச்சு. மணி பதினொன்றரை, டீ போடுற டைம். அதனால் பால் அடுப்பில் வச்சுட்டு டீ தூளை போட்டு இஞ்சி போட்டு ஏலக்காய் போட்டு புதினா போட்டிருந்தேன் பாருங்கள். போட்டு நல்லா எல்லாத்தையும் கொதிக்க வச்சு கொஞ்சம் நேரம் தட்டை போட்டு மூடி வச்சுட்டு அமர்த்திட்டு வடிகட்டி குடிச்சோம்னா சூப்பராக இருக்கும். டீ மார்ட்டில் இந்த மாதம் ஜாமான் வாங்கும்போது ரெண்டு லிக்விடு ஒரு லிட்டர் தான் வாங்குவேன், அது இல்லை, அதனால் ரெண்டு லிட்டர் வாங்கியாச்சு. இந்த ஜாமான் இருக்கிற லிக்விட் வந்துங்க ஒரு சின்ன பாட்டிலே ஐம்பத்தெட்டு ரூபா விற்கிது வெளியில். இது ரெண்டுமே சேர்த்து நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா தான். சூப்பரில் நிறையா இருக்குது லிக்விடு, நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நல்லா பளிச்சுன்னு இருக்கும். அது மாதிரி சில ஜாமான்லாம் சில கடைகளில் பார்த்து பார்த்து நம்ம வாங்கணும். அதனால தான் நம்ம ஜாமான் வாங்க போகிறோம். ஒரே கடையில் வாங்க சொன்னால் பிள்ளைங்க போயிட்டு அதுங்க ஒரு ரேட் சொல்லுவாங்க, இவங்க ஒரு ரேட்டு சொல்லுவாங்க, அப்படியே வாங்கிட்டுருவாங்க. நம்ம அப்படி இல்லை, எங்கே பத்தஞ்சு கம்மியாக கிடைக்கணும் போய் பார்த்து வாங்குறது தான் நம்மளோட வேலையாக இருக்குது. டீயை ஸ்ட்ராங்காக போட்டாச்சு, வாங்க குடிக்கலாம். Okay bye.